தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழாக்களில் ஒன்றான வீரபாண்டி திருவிழா தொடங்கியது. THENI மாவட்டம் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா இன்று முதல் தொடங்கி வருகின்ற 14ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற அம்மன் திருவிழாக்களில் ஒன்றான வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் திருவிழா கடந்த 16/4/2024 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. THENI மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் இந்த கோவிலில் தீச்சட்டி எடுப்பதற்காகவும் 1000 கண் பானை செலுத்துவதற்காகவும் காப்பு கட்டி விரதம் இருந்து வருகின்றனர். ஏராளமான பக்தர்கள் திருவிழா கொடியேற்றம் தொடங்கியதிலிருந்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று முதல் வருகின்ற 14ஆம் தேதி வரை நடைபெறும் திருவிழாவில் THENI மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தும் 1000 கண் பானை செலுத்தியும் தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி வருகின்றனர். முல்லை பெரியாற்றில் நீராடி அழகு குத்தி தீச்சட்டி எடுத்து கௌமாரியம்மன் கோயில் முகப்பு பகுதிக்கு வந்தடைந்து பக்தி பரவசத்துடன் வீரபாண்டி கௌமாரியம்மனை வணங்கியும் கண்மலர் காணிக்கை செலுத்தியும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். நேர்த்திக்கடனை செலுத்திய பக்தர்கள் ஆடு, கோழி படையெடுத்து உறவினர்களும் விருந்து வழங்கி வருகின்றனர். தமிழகத்தின் மிகப்பெரிய திருவிழாவாக பார்க்கப்படும் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் பொழுதுபோக்கு அம்சங்கள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளது. இன்று துவங்கிய இந்த திருவிழாவானது 8 நாட்களுக்கு இரவு பகலாக 24 மணி நேரமும் நடைபெற உள்ள நிலையில் அதிக அளவில் பக்தர்களும் பொதுமக்களும் வருகை தரும் காரணத்தினால் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் THENI மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.